ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க please subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்திருந்தது தான். இப்போ தான் வந்து கொஞ்சம் நேரம் கிடச்சதுனால எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம செடிங்க எல்லாமே வந்து ஒரு தடவை ஒரு பார்வை பார்க்கலாம். இப்போல்லாம் மல்லிகைப்பூ செடி வந்து நல்லா கட் பண்ணி விட்டதுனால நிறையா துளிர் விட்டு சூப்பராக தழைஞ்சிருந்துச்சு. அது காலையில் போயிட்டு நல்லா தொட்டு பார்த்து அதெல்லாம் ஃபீல் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் சரி அப்படியே உங்களுக்கு அதை வீடியோவாகவும் எடுத்திருந்தேன். டேபிள் ரோஸ் வந்து இப்போ நல்லா நிறையா பூ பூத்துருந்துச்சு. இது வந்து வெயில் வர்றதுக்கு முன்னாடி எடுத்திருந்ததுனால குட்டியாக தான் இருக்குது பூ, இனிமேல் தான் விரியும். அதுக்கப்புறம் வந்து தோசை மாவு ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் நார்மலாகவும் நம்ம வந்து தோசை மாவு ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ராகி வந்து வாங்கி ரொம்ப நாள் இருந்துச்சு. சரி இதையும் வந்துட்டு தோசைக்கு ஊற வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் ஒரு டம்ளர் ராகி மாவு, அதுக்கப்புறம் முக்கால் டம்ளர் உளுந்து, அரை டம்ளர் பச்சரிசி, கொஞ்சோண்டு வந்து வெந்தயம் சேர்த்துட்டு ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டையுமே ஒன்றாவே போட்டு ஆட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். உப்பு லைட்டாக போட்டு எப்பயும் போல் நம்ம கரைச்சி வச்சிடலாம். இது ரொம்ப நிறையா நம்ம ஆட்டி வச்சோன்னா ஓவராக புளிக்க ஆரம்பிச்சிரும் சிறுதானியங்கிறதுனால. அதனால் கொஞ்சமாக மட்டும் ஆட்டி வச்சுருந்தேன். அப்புறம் மித்தபடி இட்லிக்கு, இது வந்து தோசைக்கு தனித்தனியாக வந்து அரைச்சி வச்சுருவேன். இட்லிக்கு வந்து லைட்டாக நம்ம கொர கொரப்பாக அரைப்போம்ல, அதனால் தோசை மாவு வந்து ஃபுல்லாகவே நல்லா நைஸாக அரைச்சிடலாம். அப்போ தான் தோசை நம்ம மெல்லிசாக ஊற்றுறப்ப நல்லா மடமடன்னு சூப்பராக வரும். அதுக்காக தான். அப்புறம் இது மறுநாள் காலையில் வந்துட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் காலை டிஃபன் பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்ச உடனே கோலம் போடுறதுக்காக தான் போயிட்டு வாசல்லாம் தெளிச்சிட்டு கூட்டி பெருக்கிட்டு அதுக்கப்புறம் சிம்பிளாக எப்படி தோணுதோ அந்த மாதிரி வந்து கைக்கு வந்து அது மாதிரி வரைய ஆரம்பிச்சிட்டேன். சிம்பிளாக தான் அன்றைக்கி கொஞ்சம் கோலம் போட்டிருந்தேன். அவுட்ரு மட்டும் கலர் கொடுத்துட்டு போட்டிருந்தேன். எப்பயுமே நம்ம வந்து மாவு ஆட்டி வச்சுருந்தோம் அப்படின்னாலே வந்து அன்றைக்கி காலையில் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் தான் நம்மளுக்கு வந்து போகும். யாருக்கெல்லாம் அது மாதிரி தோணுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மாவு இல்லாமல் இருந்துச்சுன்னா என்ன சமைக்கிறது, என்ன காய் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக டென்ஷனாகவே போய்கிட்டே இருக்கும். மாவு ஆட்டி வச்சுருந்தோன்னா ஈஸியாக நம்ம டக்குன்னு வந்து பாசிப்பருப்பு காய் எல்லாமே போட்டுட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் புளி கரைசல் ஊற்றி தாளித்து விட்டோன்னா சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிரும். வேணும்னா தக்கா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இதுங்க கூட வச்சுக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி சாம்பாருக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப.
அந்த மாதிரி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நல்லா ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கிடைக்கும். அன்றைக்கி அது மாதிரி தான் நல்லா ஃப்ரீயாக கொஞ்சம் கோலம் பெருசாகவே கூட போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இல்லைன்னா எப்போயுமே வந்து டக்குன்னு சின்னதாக ஒரு புள்ளி வச்சுட்டு போட்டு விடுவேன். அப்படி இல்லைன்னா தாமரை ஸ்டார் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு சீக்கிரமாக சமைக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவோம். மாவு இருந்துச்சுன்னா கொஞ்சம் அது ஈஸியாக இருக்கிறது மாதிரி தோணும். அதே மாதிரி தான் அன்றைக்கி சிம்பிளாக கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு தோசை ஊற்றிருந்தேன். அன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு வந்து தக்காளி தொக்கு தான் வச்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு. நார்மலாக நம்ம மாவு ஊற்றுற அந்த தோசை மாவை விட இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிருந்ததுனால தோசை சட்டியில் ஒட்டவே இல்லை. சாப்பிட்றதுக்குமே வந்து நல்லா விரைக்கவே இல்லை. சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரியே வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லாயிருக்கு. இட்லி ஆனால் இது வரைக்கும் நான் ஊற்றுனதில்லை. தோசை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து தம்பி ஒய்ஃபுக்கு வளகாப்புன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டோம். அதனால் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து நான் பூஜை பண்ணுறது வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம அதில் பூஜை பண்ணுற வீடியோவில் நிறையா பாசிட்டிவ் விஷயங்களாகவே பேசுவோம். எல்லாத்துக்காகவும் வேண்டிக்கலாம். இப்போ போன வீடியோ கொடுத்ததுலேயுமே வந்து நிறையா வந்து வேண்டுதல் வச்சு தான் சாமி கும்பிட்ருக்கேன் வைகாசி விசாகத்தன்னைக்கு. அதனால் எல்லாமே அந்த நம்ம வேண்டிக்கிறதெல்லாம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம ஒரு ஒரு டைம் பூஜை பண்ணுறப்பையும் மனதார வேண்டிக்கலாம். அப்புறம் இந்த கோலம் வந்து போட்டு முடித்தாச்சு. இந்த மாதிரி தான் வந்து அவுட்லைன் மட்டும் கொடுத்துருந்தேன். அப்புறம் நேற்று வந்து நாட்டுக்கோழி வந்து எடுத்து சமைச்சிருந்தோம். அது வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்த வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அம்மா சமைக்கிறது மாதிரியே எல்லாமே பொருட்கள்லாம் வறுத்து அந்த மாதிரி செய்வாங்க. நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். தெரியாதவங்க கூட இதே மாதிரி நம்ம வதக்கி அரைச்சி செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம அதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கோலம் வந்து அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே அந்த வரைஞ்சதுக்கப்புறம் கலர் கொடுத்தாச்சுன்னா மறுபடியும் டார்க்காக இன்னொரு டைம் அதை வரைஞ்சி விட்டுக்குவோம்ல, அது மாதிரி வரைஞ்சோன்னா நல்லா பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு அழகாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி வெள்ளை மாவுலேயே வந்து லைட்டாக அந்த மாதிரி செய்கிறப்ப அதுவும் நல்லா வந்து பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்கும். அதனால் இதையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிச்சன் வேலை சமையல் செய்கிறதுக்கு போயிடலாம். கோலம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் அந்த இது இருக்கும்ல, நித்திய கல்யாணி பூச்செடி, அதையுமே வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கேன்.
முன்னாடி தரையிலேயே நிறையா படர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் விட்டால் ரோடு ஃபுல்லாகவே போயிடும் போல். அதனால் இப்போ கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு குச்சி மாதிரி ஊண்டி வச்சுட்டு அதில் வந்து மேலே கட்டி செடிங்க மாதிரி ஹைட்டாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக ஊண்டிட்டு எல்லாத்தையுமே எடுத்து ரவுண்டாக கட்டி விடணும். அப்போ தான் மேலே ஹைட்டாக போயிட்டு பூ பூக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஒரு சில இடங்கள் வெளியில் போகிறப்ப பார்த்துருக்கேன், அந்த மாதிரி நல்லா ஹைட்டாக பந்தல் போட்டு மேலே வந்து கொண்டு போயிருக்காங்க. அது மாதிரி தான் அதை கொண்டு போகணும். ஏன்னா இப்படி இருந்துச்சுன்னா பூச்சிப்பட்டை கூட வந்து அடைஞ்சிக்கும். அதனால் கொஞ்சம் பயம் அதிகம்தான். அதுக்காக எல்லாத்தையும் எடுத்து மேலே கட்டி கொண்டு போகணும். அது கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். விதை விழுந்துட்டு நிறைய தழைஞ்சிட்ருக்கு. அப்புறம் நம்ம கிச்சனுக்கு வந்துட்டோம். எப்பயும் போல் தோசை மாவு நம்ம ஆட்டி வச்சுருந்ததை வந்து தோசை ஊற்றிக்கலாம். அன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு வந்து தக்காளி தொக்கு தான் வச்சுருந்தேன். நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. நார்மல் தோசையுமே வந்து ஊற்றிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து ராகி தோசையும் ஊற்றிருந்தேன். எல்லாருமே ragi dhosai தான் சாப்பிட்டோம் அன்னைக்கு. நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் சாஃப்டாகவும் இருந்துச்சு. தோசை சட்டியில் ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு நார்மல் தோசை நம்ம சுடுறதை விட இது சூப்பராகவே வந்துச்சுன்னு சொல்லி சொல்லலாம். டேஸ்ட்டு சாஃப்டாகவும் நல்லாவும் இருந்துச்சு. நம்மளுக்கு உடம்புக்கும் ஹெல்த்தி தானே. இது வந்து கூழ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ஒரு சில பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசை ஐட்டம்னா நம்ம ஏதாவது சை சைடிஷ் வந்து நல்லா டேஸ்ட்டாக வச்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுவாங்க. அதனால் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். புட்டு இந்த மாதிரி செய்கிறதுமே நல்லது, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே ரெடி பண்ணி சூப்பராக ஜம்முன்னு சாப்பிட்டு முடித்தாச்சு. இப்போல்லாம் யாரும் புதுசாக வீடு கட்டினீங்கன்னா கிச்சன் மேலெல்லாம் கூட கொஞ்சம் ஹைட்டெல்லாம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஷோல்டர் வலியெல்லாம் வரும். எனக்கு சொன்னேன், அப்படி இருந்துமே வந்து கொத்தனார் கொஞ்சம் ஹைட்டாக தான் வச்சுட்டாங்க. அதனால் அடிக்கடி ஷோல்டர் வலி வரும். இப்போ கீழே வந்து ஸ்டூல் போட்டுட்டு சமைக்கிறது மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி செல்ஃப் எல்லாமே வந்து நம்ம இது பிவிசி டோர் வசதி இருந்துச்சுன்னா வுட்டில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா அது எண்ணெய் பிசுக்கெல்லாம் பொருட்கள் ஆகாமல் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து இனிமேல் கட்டுறப்ப யாருக்காவது
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன்.
டோர் போட்டு பொருட்கள்லாம் வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கும் கசகசன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். எனக்கு அந்த மாதிரி பண்ணலை, இனிமேல் பார்க்கலாம். சப்போஸ் ஃப்யூச்சரில் வீடு கட்டுறது மாதிரி இருந்தால் இனிமேல் ஐடியா பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து எதுவுமே தெரியலை, ஆனால் ஓரளவு பிடிச்ச மாதிரி கட்டிட்டோம். மித்தபடி இந்த செல்ஃபெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும்னு தெரியாமல் விட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தோசை சுட்டுட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.